இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக். தேங்காய் சர்க்கரை இருந்தால் போதும், ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக் செய்திடலாம். இது செய்யறதுக்கு அதிகம் நேரம் எடுக்காது, ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், சீக்கிரமே செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு மீடியம் சைஸ் தேங்காவை இது போல் துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கருப்பு பகுதியை துருவாமல் வெள்ளை பகுதியை மட்டும் இது போல் நைஸாக துருவி வச்சுக்கோங்க. நம்ம துருவி எடுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா உருகி வந்ததும் வறுத்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பும் திராட்சையும் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கரிஞ்சிடாமல் இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போது இது நல்லா வறுபட்டு கலர் மாறி வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பவுடரை இதில் சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இப்போது கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது நல்லா வறுத்து விட்ட அப்புறம் உதிரி உதிரியாக இருக்கும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அப்புறம் தேங்காவோட கலர் மாறி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம வறுத்ததுலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது தேங்காய் கூட சர்க்கரை சேர்க்கணும். 50 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பால் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால் 50 ml மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுறணும். பால் சேர்க்கும்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரும். கொஞ்சம் கெட்டிப்பதம் ஆகிற வரைக்கும் இது போல் கலந்துக்கோங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும்.
இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ ஓரளவு நல்லா ஆறிடுச்சு. இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வருது. நம்ம வறுத்து வச்ச தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல, அதில் இந்த உருண்டைகளை லைட்டாக போட்டு பெரட்டி வச்சிடலாம். இதுக்கு மேலே தேங்காய் ஒட்டுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட தேங்காய் லட்டுலாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் இது போல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். அதோட தேங்காவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம அதிகமாக நெய் கூட சேர்க்கல, ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நெய் சேர்த்துருக்கோம். இது செய்து கொடுத்தீங்கன்னா எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.